ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு எபிசோட் ரிவ்யூ பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம இதை முக்கியமாக பேசியே ஆகணுங்க. ஸோ சேனல் வந்து பார்த்தீங்கன்னா மாயாவுக்கும் பூர்ணிமாவுக்கும் ப்ரமோட் பண்ணுறதுக்கு வந்து பிளான் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளோ தூரம் வின்னிங் எபிசோடில் யார் யார் ஸ்பீச் வந்து போட்டாங்கன்னா ஒன்லி மாயா அண்ட் பூர்ணிமா. வெறும் வின்னிங் எபிசோட் மட்டும் கிடையாது, சரிங்களா? இந்த எப்சனில் எழுதுனதும் வந்து மாயா பூர்ணிமா தான், சரிங்களா? அடுத்து வந்து ஒரு டாஸ்க்கு, அதுக்கும் வந்து மாயா பூர்ணிமா தான். ஸோ எல்லா விதமான ஒரு சுச்சுவேஷனுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மாயா பூர்ணிமா, சரியா? ஜி ஸ்கொயருடைய ஃபோட்டோ ஃப்ரேமுக்கும் வந்து அவங்களுடைய பங்களிப்பு இருந்தது. ஸோ எல்லா இதுலேயும் அவங்களுடைய இது இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. So Vijay TV is trying hard to push Maya to become title winner அப்படிங்கிறது க்ளீனாக புரியுது. இந்த அன்சீனில் நடந்த விஷயங்கள் தான். இன்னும் நிறையா இருக்குது. நான் சொன்னால் நீங்கள் வந்து ஆடி போயிடுவீங்க, அசந்து போயிடுவீங்க அப்படிங்கிறது தான், சரியா? அடுத்து மாயா நேர்மையாக ஆடினாங்க அப்படின்ற மாதிரி ஒரு தாக்கம் இருக்குல்ல இந்த லெட்டரில். நான் கனவு காணிட்டு இருக்கேன் பிக் பாஸ் சீசன் 7, அதை வந்து நான் வின் பண்ணணும், கனவு மெய்ப்படும் அப்படின்னு போட்டிருக்காங்க. பார்ப்போம் மெய்ப்படுதான்ட்டு. பட் நேர்மையாக ஆடிருக்கேன் அப்படின்னீங்களே, என்ன நேர்மையாக ஆடினீங்க புரியல எனக்கு. உங்களுடைய ஆட்டம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப கேவலமான ஆட்டம், ஒரு ஈவில் கேம் அப்படிங்கிறது தான். ஸோ அதை ஏன் நீங்கள் வந்து புரிந்து கொள்ள மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியல. அடுத்து அன்சீனில் வந்தது தினேஷும் நம்ம அர்ச்சனாவும் வந்து பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்காங்க அபவுட் மாயா அண்ட் ரவீனா. ரவீனா வந்து அந்த மேட்ரு சொன்னாங்க தெரியுமா, எல்லா வேலையும் வந்து நான் உரிமையோடு தான் கேட்டேன், ஆனால் அவ வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறான் என்ன அந்த மாதிரி எபிசோடில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது எனக்கு தோணுன ஒரு விஷயம் தான் ரவீனா கிட்ட. ஏன்னா அவ ரொம்ப பாசமாக இருக்கான்றக்கா நான் பண்ணேன்னொடனே நீங்கள் தான் ஆரம்பிச்சு சொல்லிட்டீங்க வேலை பார்க்கல வேலை பார்க்கலன்னு சொல்லி தினேஷ்ட சொல்கிறாங்க. அர்ச்சனா வேலையை பார்க்கல அப்படின்ற மாதிரி அவர் தான் சொல்லிட்டு இருந்தார் அப்படின்னு. ஏம்மா எனக்கு அஃபெக்ட் ஆகிற வரைக்கும் நான் உன்னை ஒன்றும் கண்டுக்க மாட்டேம்மா, எனக்கு அஃபெக்ட் ஆச்சு அன்றைக்கி, அதனால தான் நான் ஒன்று கேட்டேன். ஸோ ரவீனா அது உன்னுடைய ஒரு பாயிண்ட்டு, எனக்கு அது பாதிப்பு இல்லைன்றனால நான் விட்டுட்டேன். ஸோ ரவீனா என்ன சொன்னான்னு சொல்லி கேட்குறப்ப ரவீனா வந்து இந்த மாதிரி நீங்கள் ஒர்க் பண்ணுறது எல்லாத்தையும் வந்து கேட்டு கேட்டு பண்ணுறீங்க, பக்கத்தில் இருக்க பொருளை கூட நீங்கள் எடுக்க மாட்டீங்க அப்படின்ற மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணாங்கன்னு சொல்லி தினேஷ் சொல்லிட்டு இருக்காங்க, சரியா? அப்போ தினேஷ் சொல்கிறாரு, ஆமாம் அப்படி தான், அப்போ நீங்கள் வந்து அவங்ககிட்ட பேசி நீ பண்ணிக்கோ, ஏன்னா ஒவ்வொருத்தவங்களும் இந்த வீட்டில் அப்படி தான், நீ வந்து அதை நீ தான் ரெக்டிஃபை பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நல்ல ஒரு அட்வைஸ் கொடுத்தார் தினேஷ் அர்ச்சனாக்கு. அது மட்டும் இல்லாமல் அர்ச்சனா தினேஷ் கிட்ட எல்லாத்தையும் ஷேர் பண்ணிட்டாங்க. மாயா கூட அவங்களுக்கு ஒரு ரிஃப்ட் வந்துச்சுல, அந்த விஷயம் கண்ணகி கசின் சிஸ்டரான்னு கேட்குறாங்க. அப்புறம் வந்து நான் வந்து என்ன பண்ணிட்டேன் உங்களுக்கு தெரியுமா, நீங்கள் எத்தனை வாரம் அவனுக்கு ஃப்ரெண்டு, நீங்கள் அவனை அடித்த போது கூட நான் அவனை காப்பாற்றிருக்கேன், நீங்கள் அப்படிலாம் என்ன பிராண்ட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நீ என்ன சொன்னேன்னு சொல்லி கேட்டார். நான் அவங்க மேலே வந்து ஹேட்டடாக இருந்துச்சு, இப்போ வந்து ஹர்ட்டாக தான் இருக்கேன். அந்த விஷயம் கொஞ்சம் ஹர்ட்டு தான், பட் ஹேட் இப்போ இல்லை அந்த மாதிரி சொல்லிட்டேன், மற்றபடி எனக்கு வந்து மாற்றுக்கிறது கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்போ தினேஷ் கேட்குறாரு அப்படியா அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம், ஒரு பேசிக் கர்டசி கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வீட்டிலேருந்து வெளியே போகிறவங்களுக்கு செய்யணும், அதுவே இவங்க செய்ய மறந்துட்டாங்க அப்படிங்கிறப்ப என்ன பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி அங்கேயும் ஒரு தடவை ரெஜிஸ்டர் பண்ணுறாங்க. ஆமாம் கரெக்டு தான் அப்படின்ற மாதிரி தினேஷ் வந்து சொல்லிட்டார். ஸோ மாயாவுடைய ஒரிஜினல் முகம் இதுதான் அப்படிங்கிறதையும் வந்து எக்ஸ்போஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க அர்ச்சனா டைம் கிடைக்கும் போது. ஆனால் அதற்கான ஸ்பேஸும் கொடுக்கப்பட மாட்டேங்குது, அதற்கான நேரமும் வந்து கொடுக்கப்பட மாட்டேங்குது. மாயா சொன்னால் மட்டும் அதை வந்து அப்படியே ஹைலைட் பண்ணி வைக்கிறாங்க, அர்ச்சனா சொன்னால் அப்படியே டவுன் பண்ணுறாங்க. ஸோ இந்த Vijay TV is trying hard. So அதை போய்ட்டு நம்ம கவலை கிடையாது, because அதை அவங்க அப்படி தான் பண்ணுவாங்க அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அதையும் மீறி மக்கள் ஓடைய ஓட்டு கண்டிப்பாக வின் பண்ணும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இதெல்லாம் அன்சீனில் நடந்த விஷயங்கள். எபிசோடில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நாமினேஷன்ஸ் நடந்தது. ஸோ நாமினேஷன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க நாமினேட் பண்ண உடனே டென்ஷனாக வராங்க, அது வரைக்கும் டென்ஷன் ஆக மாட்டாங்க. மாயான்னு பேர் 2-3 பேர் சொன்ன உடனே கேவலமாக பண்ணுறீங்க, 13 வாரம் இவ்வளோ வெக்கமே இல்லையா அப்படின்றாங்க. விஷ்ணு நல்லா கேட்டு விட்டான் என்ன அப்படின்ட்டு, நீ எப்படி பேசணும் நானும் பேசுவேன், என்ன கேவலம் பேசணும். நிக்சன் அதே மாதிரி க்ளோஸாக இருக்கும்போது ஒன்று போடுறீங்க, ஓப்பனாக இருக்கும்போது ஒன்று போடுறீங்கன்னொடனே முதல் நீ போடுறா அப்படின்னு சொல்லி தினேஷ் வந்து அங்கிட்டு இருந்து வகுந்தார். தினேஷ் நிக்சனை வகுந்தது, விஷ்ணு வந்து மாயா வகுந்தது எல்லாம் செமையாக இருந்தது. நிறைய பேர் இதுக்கு முட்டு கொடுப்பீங்க வந்து மாயா என்ன தப்பு பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு தெரிஞ்சு நீங்கள் நாமினேஷனுக்குள்ளே வரணும்னா கேம் அதை எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கணும். சும்மா உட்காந்துக்கிட்டு நீங்கள் இவ்வளோ கேவலமாக இருக்கீங்க வெக்கமாக இருக்கீங்கன்னு சொல்கிறதுக்குலாம் உங்களுக்கு வந்து கிடையாது. அதே மாதிரி நிக்சனுக்கு வந்தோடனே அவனுக்கு தாங்க முடியல, எல்லாரும் சேர்ந்து நம்ம நாமினேட் பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு தினேஷ் காரணம் நம்மளை ஏற்றுக்க முடியாது அப்படின்றார். என்னடா நீ தான்டா சொன்ன நான் ஃப்ரீஸாக இருக்கேன், எதுவும் வேலை பார்க்க மாட்டேன், தெரிய மாட்டேன், நான் அதெல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கேன், உனக்கு தெரியலன்னா என்ன பண்ணுறது, உங்கள் அண்ணன் போய் டாக்டர்கிட்ட பாரு அப்படின்ற மாதிரி தினேஷ் வந்து ஒரு நல்ல ஒரு கவுண்டர் கொடுத்தார் அப்படிங்கிறது. இந்த ரெண்டு பிரச்சனை ரொம்ப வந்துச்சு. அதுவும் இல்லாமல் மாயா வந்து எச்சிப்ப அப்படின்ற மாதிரி விஷ்ணுவை பேசுனதெல்லாம் வந்து பார்க்குறதுக்கே ஒரு மாதிரி இருந்தது. ஏன்னா இவ்வளோ ஆட்டிடியூடாக ஒரு பொண்ணுக்கு இருக்கும் அப்படின்ற மாதிரி. எனக்கு அது புரியல, எப்படி உங்களுக்கு எப்படி தோணுதுன்னு சொல்லி. அதான் ரொம்ப ஒஸ்ட்டாக இருந்தது அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. ஸோ நாமினேஷன்ஸ் யார் யார் வந்திருக்காங்க அப்படின்னா நிக்சன், மாயா, சரியா. இந்த குரூப்லேருந்து ரவீனா மணி, விஷ்ணு மற்றும் தினேஷ். ஸோ 4 2 6, சரியா. அதுபோக விஜய் வர்மா, 7 பேர் வந்து உள்ள நாமினேஷன்ஸ்குள்ளே வந்திருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சிச்சு, சரியா. அது மட்டும் இல்லாமல் இந்த கான்வர்சேஷன் முடிஞ்சவொடனே வந்து பார்த்தீங்கன்னா மாயாவுக்கும் அர்ச்சனாவுக்கும் ஒரு சண்டை வருது. அதில் 10 வாரமாக எனக்கு இருக்க வேண்டிய விக்ரமுக்கு உங்களுக்கு என்னங்க அக்கறை அப்படின்னு கேட்டவுடனே, சக்கரை சிரிக்கிற சக்கரை அது அர்ச்சனாவுக்கு எதுக்கு அக்கறை அப்படின்ற மாதிரி பாட்டு பாடினாங்கல்ல, சக்கரை கொடுங்க சக்கரைன்னு. அதே மாதிரி எதுக்கு உனக்கு அக்கறை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு உடனே சொல்கிறாங்க, ஒரு பேசிக் கர்டசி தாங்க அக்கறை, நான் அவன் சொல்ல சொல்லலை, நீங்கள் போனோடனே அவனை போய் கட்டி பிடிச்ச அளவு சொல்லலை, பேசிக்காக வந்து சரி ஓகே பார்த்து போடா அவன் லைஃபுக்கு ஆல் the best அப்படின்ற மாதிரி சொல்லக்கூடிய அந்த மனப்பக்குவம் உங்களுக்கு கிடையாதுல்ல அப்படின்ற மாதிரி ஓப்பனாக பேசுனாங்க. அதுக்கு இவங்க ஓவராக பேசுனாங்க பாருங்க, ஐயோ அந்த தாட்டே புரிஞ்சிக்கல. நான் கேமரா இருக்குது, நீங்கள் நடிக்கிறீங்க, நான் நடிக்க முடியாதுங்க. நான் அப்படி தான் காட்டுவேன். அதாவது என்ன அப்படியே காட்டுவேன், சரியா? நான் இப்படி தான், கேமரா இருக்குன்றதுக்காக நான் போய் ரெண்டு வார்த்தை பேசுறது அப்படிலாம் இருக்காது. ஐ ஆம் ஈவில். நான் ஒரு பச்சை பொறுக்கி, நான் ஒரு மொல்ல மாதிரி, நான் கேமராக்காக நடிக்க மாட்டேன். நான் எப்போ எப்படி இருக்கேனோ அதே மாதிரி தான் இப்பயும் இருப்பேன் அப்படின்ற மாதிரி மாயா சொன்னது ரொம்ப அதிர்வை ஏற்படுத்தியது இந்த எபிசோடில். அதெல்லாம் ப்ரூட்டலாக அட்டாக் பண்ணாங்க. நாமினேஷன் பண்ணும்போது மணி ரவீனா மணிலாம் பாட்ஸுன்ட்டாங்க. சும்மாடே யாரும் தெரியாம காமெண்ட் போட்டுட்டு இருப்பான். ரவீனாக்கு ஒன்றுமே தெரியாது, கன்னிங். அதே மாதிரி அர்ச்சனாக்கு புரிதலே இல்லை, ஒன்றும் கிடையாது அப்படின்ற மாதிரி. ஆனால் அர்ச்சனா அங்கே போய் கேட்டா, சரிங்க நான் வந்து ஹர்ட்டு தான், ஹேட்டு கிடையாது, ஹர்ட்டு தான் ஆயிருக்கேன், ஆனால் நீங்கள் பண்ணது தப்பு தான் அப்படின்றது அந்த ஸ்டாண்டில் கடைசி வரைக்கும் மாறாமல் நின்ன அர்ச்சனாக்கு ஒரு வாழ்த்துக்கள். நிஜமாக நம்ம கண்டிப்பாக சொல்லி ஆகணும், சரிங்களா? அது ஒரு பக்கம். அடுத்து காலையில் என்ன ஆச்சு அப்படின்னா, இந்த ஸ்மால் பாஸ் செலக்ட் பண்ணிட்டு வர்றதுக்கு முன்னாடி அடுத்து விசித்ரா, அதுக்கு ஒரு சின்ன சின்ன சண்டை வந்து தினேஷுக்கு விசித்ரா. அது தேவையில்லாத சண்டை, அது வந்திருக்க அவசியமே கிடையாதுங்க, சரியா? இவங்களை அவங்கள சொல்கிறது, அவங்க இவங்க சொல்கிறது இப்படியே போயிட்டு இருந்துச்சு. ரெண்டு பேரும் வார்த்தையை மாற்றி மாற்றி விட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் கடைசி விசித்ராவே நான் பண்ணுறேன்ட்டாங்க ஸ்மால் பாஸுக்கு. ஸோ விஷ்ணு, விசித்ரா, மணி, ரவீனா, ஸ்மால் பாஸ் அவங்க தான் எல்லாம் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரவீனா நடுவில் நின்று விசித்ராக்கும் தினேஷுக்கும் ஒரு வேலையை பார்த்துச்சு பார்த்தீங்களா, விஷ வேலை. அப்புறம் காலில் விழுறாங்க அர்ச்சனா. சூப்பருங்க, நீங்கள் வேறு என்ன கோர்த்து விடுவாங்கன்னு பார்த்தேன், நல்ல வேலை நீங்கள் வந்து எல்லா வேலையும் பார்த்துட்டீங்க அப்படின்ற மாதிரி காலில் விழுந்து. அப்புறம் விச்சு அச்சுக்கும் ஒரு டிஸ்கஷன் போகுது. அதில் விச்சு வந்து சில விஷயங்கள் தங்கச்சியை பற்றி, நீ ஏன் தங்கச்சி அப்படி ட்ரீட் பண்ணுற, அப்படிலாம் ட்ரீட் பண்ணக்கூடாது அப்படின்றாங்க. அவன் தங்கச்சி அவன் எப்படினாலும் போயிட்டான், அதான் பர்சனலாக தலையிடாதீங்க தயவு செஞ்சு விசித்ரா. அது கேமில் சொல்லுங்கள், நீங்கள் இந்த கேம் நல்லா விளையாடல, இந்த கேமில் நீ வந்து நல்லா பண்ணல அப்படிங்கிறத சொல்லுங்கள். நீ வெளியே அப்படி இருக்கிறனால தான் இங்கேயும் அப்படி இருக்குது, அப்படி தான் ரிஃப்ளெக்ட் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்கிறதுக்கு உங்களுக்கு ரைட்ஸ் கிடையாது. அது மட்டும் தான் கொஞ்சம் தவறாக இருந்தது எனக்கு. சரி, அப்போ தான் அவங்க அழுகுறாங்க ஓவராக. உடனே இந்த சைடு ஒரு குரூப்பும் வந்து திட்டிகிட்டு இருக்கு. விஷ்ணுலாம் நவீனாவும் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க அந்த மாதிரி, ஒழுங்காக நீங்கள் பண்ண மாட்டீங்க, அவங்க வேலையை நீங்கள் பாருங்கன்னு சொன்னோடனே அதை வச்சு ஒரே அழுக. சரியா, விஷ்ணு வந்து நீ எதுக்கு பண்ணுற, எதுவும் பண்ணாத. உடனே தினேஷ் சொல்கிற அவ டேட் லிட்டில் பிரின்சஸ் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாரு. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் வந்து போயிட்டுருக்கு. அடுத்து வந்து விச்சு வந்து சொல்கிறாங்க தினேஷை பற்றி, ரொம்ப கேம் அஃபெக்ட் பண்ணுறாருன்னு சொல்லி தினேஷை பற்றி சொல்கிறாங்க நம்ம விஷ்ணு கிட்ட. தினேஷ் வந்து நிக்சன் கிட்ட சொல்கிறாரு, இவங்கள்ட்ட போய் பேசணும்னா திருப்பி ட்ரிகர் பண்ணி பர்சனல் அட்டாக் பண்ணுறாங்க, அதனால் நான் பேசுறதே கிடையாது அப்படின்ற மாதிரி அது வந்து சொல்கிறாங்க. அப்புறம் அர்ச்சனா மாயாக்கு நான் சொன்னேன் ஏற்கனவே ஏன் ஹேட்டட் அப்படின்னு சொல்லி அவங்க மாற்றிக்கிட்டாங்க அந்த மனநிலை அப்படிங்கிறது தான். அடுத்து ப்ரொஜெக்ஷன் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு பூர்ணிமா மாயாவும் சொல்கிறாங்க அர்ச்சனா. ஆனால் உண்மையிலே ப்ரொஜெக்ஷன் பண்ணுறது மாயா தான் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அப்புறம் ஜி ஸ்கொயர் ஃபோட்டோ ஃப்ரேம் வந்துச்சு, எல்லாரும் அதை வாங்கி சூப்பராக என்ஜாய் பண்ணாங்க. அப்புறம் எப்சன் டாஸ்க், டைப் அடிக்கிற டாஸ்க், ஸோ அதுவும் வந்துச்சு, அதுவும் முடிச்சிட்டாங்க. அவ்வளோதான் கைஸ், வேறு எதுவும் இல்லை. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.